எதற்காக இந்த கட்சிகள், இதன் ஆட்சிகள் ஏன் வரணும்? பாரதிய ஜனதா வந்து, காங்கிரஸ் வந்து, திமுக வந்து, அதிமுக வந்து என்ன செய்யுமோ அதை விட 1000 மடங்கு நல்லாட்சி எங்களால் தர முடியும். நீங்க வேண்டாம். இந்த கட்சிகளுக்கு நம்ம என்ன சொல்றோம்? திமுக அதிமுகவுக்கு 50 ஆண்டுகளாக செய்யாத நல்லதை இனிமேல் வந்தா நீங்க செய்ய போறீங்க. இப்ப இத்தனை இத்தனை எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு செய்யாத நீங்கள் இந்த இடைத்தேர்தல் எம்எல்ஏ வென்று கொண்டு போய் தான் செய்ய போறீங்களா? பார்த்தோம்ல கூவாத்துல நீங்க என்னென்ன எவ்வளவு அருமையான திட்டங்களை வகுத்துக் கொண்டு எப்படி மக்கள் சேவை ஆற்றினீர்கள்னு. ஒரு எம்எல்ஏ வந்து சொல்றாரு, காலையிலே ஆப்பம் பாயா கறின்னு போட்டு இதுனாங்க ஒரே இதா தூக்கிறதப்பாங்கிறான். மகிழ்ச்சியா இருக்கும், சுதந்திரமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அதுக்கு தாண்டா ஓட்டு போட்டு உங்களை அனுப்பிவிட்டான். கால கொடுமை. அவர்கள் எல்லோரும் கூவாத்திலே இருக்கட்டும், நம்ம மந்திரி சபைக்கு போறதுக்கான வேலையை பார்ப்போம். அந்த வேலையை பார்ப்போம். ஒவ்வொன்றுக்கும் தெருவில் உட்கார்ந்து போராடி கொண்டே இருக்க முடியாது. என் அன்பிற்குரியவர்களே, என் அருமை சொந்தங்களே, போராட வேண்டிய நிலைமையில் இல்லாது ஒரு தூய அரசை அமைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு, பொறுப்பு இருக்கு. இந்த இடைத்தேர்தலை வென்று நீ என்ன செய்வ? ஒரு ஆள் உங்க அண்ணன் கலைக்கோட்டு உதயம் வென்று என்ன செய்வ? நீ ஓட்ட போடு வெல்ல வை, அடுத்த நொடியில தமிழ்நாட்டு அரசியலை மாறி. நீ திமுக வென்றால் கூடுதலா இன்னொரு எம்எல்ஏ, அதிமுக வென்றால் அது கூடுதலா இன்னொரு எம்எல்ஏ. வேணா ஐயா எடப்பாடியை இறக்கிட்டு தினகரன் வந்து முதலமைச்சர் ஆவாரு. இதான் நடக்கும். ஆனா இரட்டை மெழுகுவர்த்திக்கு போட்டு நீ எங்க அண்ணன் கலைக்கொட்டு உதவியத்தை வெல்ல வைத்தால் வரலாற்றில் இது ஒரு புரட்சி. அதை தொடங்கிய நிலமாக, தொடங்கிய தொகுதியாக மதிப்பிற்குரிய ஐயா ராதாகிருஷ்ணன் பெயரில் இருக்கிற இந்த நகர் ஆர்கே நகர் விளங்கும். அதை புரிஞ்சுக்கணும். உலகம் முழுமைக்கு இருக்கிற ஒட்டுமொத்த தமிழனும் இந்த தொகுதியை விட்டு பார்த்துட்டு இருக்கான். இங்கேயாவது மான தமிழ் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி வாக்களிச்சிட மாட்டாங்களா? இங்கேயும் இனமானத்தை இந்த பணத்திற்காக அடமான வைக்கிற கூட்டமாக இவர்களும் மாறிவிடுவார்களா என்ற ஏக்க தவிப்போடு எதிர்பார்ப்போடு உலக தமிழ் மக்கள் காத்து கொண்டிருக்கிறார். அதை உணர்ந்து என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள், நான் வாக்கு கேட்கிறேன் என்று நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருவரும் வாக்கு கேட்கணும். நீங்க போங்க, ஒரு நெருப்பு எப்படி பற்றி பரவுமோ, மின்சாரம் எப்படி கடத்தி விடுமோ, அப்படி போய் சந்திக்கிற ஒவ்வொருவரிடம் சொல்லுங்கள், மாற்றத்திற்கான எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதற்கான சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி என்று உணர்த்துங்கள்.
உங்களுக்கு ஊழல் பிடிக்கல, லஞ்சம் பிடிக்கல, கொலை கொள்ளை பிடிக்கல. 3 வயது பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யறான். 7 வயது பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யறான். 16 வயது தங்கை நந்தினியை படுகொலை செய்து பாலியல் கூட்டு வன்புணர்வு செய்து கொலை செய்கிறான். 60 வயசு அம்மாவை வன்புணர்வு செய்து கொலை செய்கிறான். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பெண்கள் கவர்ச்சியாக உடை உடுத்துகிறார்கள். 3 வயசு பிள்ளை 7 வயசு பிள்ளை என்ன கவர்ச்சியாக உடை போட்டுச்சு? 60 வயசு பெரியம்மா என்ன உடை போட்டுச்சு? அப்ப என்ன பிரச்சனை? சமூகத்தின் குற்றம். செயல் என்பது சிந்தனையின் விளைச்சல். அதை தான் நபிகள் நாயகம் சொல்றார்கள். அப்ப சிந்தனை என்பது சமூகத்தின் விளைவு, சமூகத்தின் விளைச்சல். அப்ப சமூகம் கேடுகட்டதாக இருக்கிறது. ஒருவன் நடுச்சாலையிலே ஒருவனை வெட்டி கொள்கிறான் என்றால் அது சமூகத்தின் குற்றம். 3 வயது குழந்தையை, பச்சிளம் குழந்தையை, கொஞ்ச வேண்டிய குழந்தையை ஒருவன் குதறி கொலை செய்கிறான் என்றால் அது சமூகத்தின் பிழை. அதற்கு அவன் மட்டும் குற்றவாளி அல்ல, நானும் நீனும் நம் சமூகம் மொத்தமும் தலைகுனிய வேண்டிய ஒரு அவமானம். அது நமது குற்றம். அது எங்கிருந்து வரணும் மாற்றம்? கல்வியிலிருந்து வரணும். ஒரு நல்ல தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமம் என்கிறார்கள். தாயின் இதயமே குழந்தையின் சிறந்த பள்ளிக்கூடம் என்று சொல்கிறார்கள். அதை கல்வி முறையில் இருந்து ஒழுக்கமும் வாழ்வியல் நெறியும் கற்பிக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என் அன்பிற்குரிய மக்களே, ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய சிறந்த பரிசு, அன்பு பரிசு, சிறந்த கல்வியும் நல்ல ஒழுக்கமும் என்று சொல்கிறார்கள். இது ரெண்டும் இங்க இருக்கா? மாத்தணும், எல்லாவற்றையும் மாற்றணும். குடிக்க நீர் இல்லாம சோறு இல்லாம தத்தளித்துக் கொண்டு நிற்கிற தமிழ் சமூகமாக இது மாறி நிற்குது. இந்த பிச்சைக்கார கூட்டம் என்கிற நிலையிலிருந்து எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வலிமை மிக்க வளமை மிக்க ஒரு தமிழ் சமூகமாக இது மாறணும். உங்கள் பிள்ளைகள் மாத்தி காட்டுவோம், நீங்க நம்புங்க. யார் யாரையோ நம்பி வாக்கு செலுத்திட்டீங்களே, ஒரு முறை உங்கள் பிள்ளைகளை, வானத்திலிருந்தா வந்திருக்கோம், உங்கள் வயிற்றிலிருந்து பிறந்த பிள்ளைகள் தான் வந்திருக்கோம், தலைவராக வந்திருக்கோம் இல்ல, உங்கள் உடன் பிறந்தவர்களாக, உங்கள் உறவுகளாக, உங்கள் அண்ணன் தம்பிகளாக, உங்கள் பிள்ளைகளாக வந்திருக்கோம். எத்தனை விளக்குகள் உங்கள் வீடுகளில்? எந்த விளக்கும் தன்னை வருத்தி கொண்டு அழித்துக் கொண்டு வெளிச்சத்தை தருவதில்லை. ஆனால் தன்னையே அழித்துக் கொண்டு வருத்தி கொண்டு உலகத்திற்கு வெளிச்சக்கீற்றை தருகிற ஒரு விளக்கு உண்டென்றால் அது மெழுகுவர்த்தி தான்.
இந்த மெழுகுவர்த்தியை ஏன் ஏந்தி வருகிறோம்? இந்த விளக்கை போல எங்களை நாங்களே வருத்திக் கொண்டு உருக்கிக் கொண்டு அழித்துக் கொண்டேனும் என் அன்பு தமிழ் சமூகம் உயர்வதற்கு, வாழ்வதற்கு, மேம்படுவதற்கு அரும்பாடாற்றுவோம் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த விளக்கை சின்னமாக ஏந்தி ஓடி வருகிறோம். என் அன்பிற்குரிய மக்களை, இனிவரும் காலங்களிலேயாவது இளைய தலைமுறை தம்பி தங்கைகள் தனி மனித அபிமானத்தை பார்த்து அரசியல் செய்வதை கைவிடுங்கள். நல்ல தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்ய ஓடி வாருங்கள். சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை ஒழித்து நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை வளர்த்தெடுப்போம். தூய ஜனநாயகம் மலர, நல்லாட்சி மலர அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இயங்குங்கள். வாக்குக்கு பணம் கேட்டு வாக்குக்கு பணம் பெறுவதென்பது ஒரு தன்மான இழப்பு என்பதை நம் அருமை பெற்றோர்களுக்கு, உடன் பிறந்தார்களுக்கு உணர்த்துங்கள். 1000 ரூபாய் வைத்துக் கொண்டு 5 நாள் பசியாமல் சாப்பிடலாம், ஆனால் 5 ஆண்டுகள் பட்டினி கிடப்போம் என்பதை உணர்த்துங்கள். உழைக்கிற நாம் கையேந்தி நிற்கிறோம். உழைக்காத ஒரு வேலையும் செய்யாத அவன் நமக்கு 5000 10,000 காசு கொடுக்கிறானே, நம் உழைப்புக்கான பணம் அவனிடம் எப்படி போனது, உழைக்காதவனிடம் எப்படி போனது? அதுதான் வர்க்க சுரண்டல் என்பதை கற்றுக் கொடுங்கள். அந்த சுரண்டல்வாதிகளிடமிருந்து, ஊழல் பெருச்சாளிகளிடமிருந்து இந்த நாட்டை, மக்களை மீட்க காக்க தன்னலமற்ற ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை உங்கள் பிள்ளைகள் முன்னெடுத்து வருகிறோம். தலைவர் தொண்டர் என்று இல்லாது தமிழ் தாயின் பிள்ளைகளாக, ஒரு தாயின் பிள்ளைகளாக தமிழர் என்கிற இனக்குடையிற்குள் திரண்டு ஓடி வருகிறோம் என்பதை என் அன்பு உறவுகளுக்கு உணர்த்துங்கள். கூடி கலைகிற மேகங்களாக இல்லாமல், கூடி கலைகிற காகங்களாக இல்லாமல் கூடி பொழிகிற மேகங்களாக மாறுங்கள். என் அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, உங்களிடத்தில் பெரிதும் அன்பு கொண்டு உரிமையோடும் உறவோடும் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கேட்பது உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமை மிக்க அரசியல் பேராற்றலாக மாற்றுங்கள். தமிழ் தேசிய நாட்டிலே ஒரு தூய அரசியல் புரட்சியை முன்னெடுப்பதற்கான விதையை இந்த தேர்தலில் நீங்கள் விதையுங்கள். நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் நம் மண் காக்கும், மானம் காக்கும், தமிழர் இனங்காக்கும் என்பதை மறக்காமல் மனதில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். இரட்டை மெழுகுவர்த்தி நமது சின்னம், அதுவே மாற்றத்திற்கான எண்ணம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது அரசதை சொல்லும். நமது வேட்பாளர் நமது அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்கள். நமது சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. புரட்சி எப்போதும் வெல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.